ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி, நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், நாக கிரகங்கள் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியதுதாங்க இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது 18 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வாங்க. ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 180 டிகிரி எதிரெதிர் வீடுகளில். ராகு இருக்கிறதுலேருந்து 7ஆம் வீட்டில் கேது இருப்பார், கேதுலேருந்து 7ஆம் வீட்டில் ராகு இருப்பார். எப்பவுமே ரெண்டு பேருமே ஒரு இணையொத்த கிரகங்கள் ஒன்றாக தான் நகருவாங்க. ஒரு ராசிக்குள்ளாக 1.5 வருடங்களில் ராகு இருக்கின்ற பொழுதும் கேது இருக்கின்ற பொழுதும் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள். அதுலேயே ராகு இருக்கார் பாருங்க, சனியை விட மிஞ்சிய பாவ கிரகம் இருள் தன்மையில். அந்த மாதிரியான ஒரு கிரகம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசியில் அமர்கின்றார் என்றால் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் தருவார். ஆனால் ராகு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னா அவர் கொடுக்கலாம், ராகு தடுக்க அதை எவர் கொடுப்பார் அப்படின்னா அவர் இருக்கலாம். ஆக நன்மையை தந்தாலும் தீமையை தந்தாலும் வலுவாக தருவார்கள். என்ன சர்ப்ப கிரகங்கள், வக்ர கிரகங்கள்னு பேருங்க. இப்போ வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி அன்று தற்பொழுது மீன ராசியில் இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து பெயர்ந்து கும்பத்திற்குள்ளாகவும், கன்னி ராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து பெயர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் செல்கின்றார்கள். இந்த பெயர்ச்சியின் மூலமாக, ஏன்னா வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவமானது. சனிக்கடுத்து அதிக ஆண்டு காலம் அதிக காலகட்டம் ஒரு ராசியில் இருக்கிறது இவங்க தான். உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு பொது பலன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு 10-15% பலமாக இருக்கும். அதை நீங்கள் உங்கள் தசாபுக்தி அமைப்புகளோடும் ஒத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பர், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். மீனம், மீனராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, இந்த ராகுகேது பெயர்ச்சி ஒரு பெரிய ஏற்றமான பெயர்ச்சியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம ராசியிலிருந்து ராகு விலகிறார், 6ஆம் இடத்துக்குள்ளே ராகு வரார், மிகப்பெரிய யோகமான இடம் இது. ஆனாலும் ஜென்ம ராசியில் சனி வரும்போது, ஜென்ம சனி நடக்கும்போது எந்த கிரகம் எங்கு பெயர்ந்தாலும் நல்ல அமைப்புகளில் வந்தாலும் அது பெருசாக நம்ம உணர முடியாது. ஏன்? கோச்சாரத்தில் அட்டம சனியும் ஜென்ம சனியும் வெரி இம்பார்ட்டண்ட். இதை தாண்டி எந்த கோச்சாரமும் வலுவாக வேலை செய்யாது, ஓரளவுக்கு ஈடுகட்டும். 6ஆம் இடத்துல கேது வர்றதுங்கிறது தொந்தரவின் அளவை குறைக்கும். 100 ரூபா நஷ்டம் ஏற்படுற இடத்துல அது ஒரு 70 ரூபா நஷ்டமாக குறைக்குமே தவிர நஷ்டம் இல்லாமல் லாபமாக அதனால் மாற்ற முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தின் அடிப்படையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் என்னெல்லாம் நன்மை இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல் விஷயமா, சொந்த மண்ணை விட்டு வெளியில் போகிறதுக்கு மிக மிக நல்ல காலகட்டம்.
தாராளமாக வெளிநாடு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சிக்கலாம். அங்கே பெர்மனெண்ட் விசா, க்ரீன் கார்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணலாம். அதுக்கு ஒரு நல்ல அமைப்பு. ரெண்டாவது, வேலை வெட்டியே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு வேலை கிடைக்கும். சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வருமானம்னு சொல்லி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பை எடுத்துக்கிறது நல்லது. அதை நம்ம மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொழில், பொருளாதாரம் இப்படிலாம் வருகின்ற பொழுது பெரிய ஏற்றமான வருமானம் கிடையாது. ஆனால் வருமானம்னு உண்டு. வேலை வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். வேலை போனாலும் வேலை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் சூப்பரான வேலை கிடையாது. உங்கள் தகுதியும் குறைவான வேலை தான் கிடைக்கும். தகுதிக்கு குறைவான வேலை. உதாரணத்துக்கு ஒரு 40,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ 30,000 ரூபா சம்பளம் இல்லை ஒரு 25,000 ரூபா சம்பளத்துக்கு தான் வேலை கிடைக்கும். போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லைன்னா நல்ல வேலைக்கு தான் போகணும்னு சொன்னால் வேலை கிடைக்காது. அதனால் வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டும் வேலை வாய்ப்புகள் இருக்கும். இதேனும் ஒரு வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நகர்த்தணும். 6ல் இருக்கிற கேது அந்த பலத்தை தான் தருவார், சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக ஜென்மசனியே நடந்தாலும் கூட திருமண அமைப்புகளையும் குழந்தை பாக்கிய அமைப்புகளையும் அடிக்கடி சொல்கிற மாதிரி கோச்சாரம் தடை செய்யாது. அந்த ப்ராசஸில் வேணால், அந்த கல்யாணம் ஆகிற தன்மையில் வேணால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை, அலைச்சல்களை, தாமதங்களை கொடுக்கலாமே தவிர திருமணம் முடியும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதில் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அமைப்புகள் என்ன சொல்கிறதுங்க, கடன் தொந்தரவை ஓரளவுக்கு கட்டுப்படுத்துறதுக்கான பலம் கிடைக்கும். ஏதாவது சொத்துக்கு இருக்குன்னா அதை விற்றுட்டு கடன் அமைப்புகளை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு பலம் ஒரு சிலருக்கு கிடைக்கும், சரிங்களா? அது கொஞ்சம் ரேர் தான். மற்றபடி இதை தாண்டி பெருசாக நீங்கள் அங்கே இப்படி வந்துடுவீங்க, இங்கே அப்படி பெருசாக ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா பெருசாக எதுவும் இல்லை. கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உண்டுங்கிறதுல ஓப்பனாக சொல்லணும்னா மாற்று கருத்தே இல்லை. அப்போ அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள், நிதானமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கவனமாக இருக்க வேண்டியது பொருளாதார ரீதியாக நிறைய விரயங்களை தரும். எடுத்ததுக்கெல்லாம் செலவு, கையில் எப்படி பணம் வருதுன்னே தெரியாது. ஆனால் செலவுக்கு வருஷ கட்டி காரணங்கள் நிற்கும். அப்போது இறுக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறதுல தான் பாயிண்ட் இருக்குது. அதனை அடுத்ததாக ஹெல்த்து, மருத்துவ செலவுக்கு மேலே மருத்துவ செலவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கொடுக்கலாம், அல்லது உங்களை சுற்றி இருக்கின்ற குடும்ப உறவுகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக செலவினங்களை வச்சுக்கிட்டே இருக்கும். பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். அதே போல் இந்த தொழில் பண்ணுற அன்பர்கள் அவசியம் கவனத்தில் வச்சுக்கிடுங்க. இதில் முதலீடை போடுறேன், அதில் முதலீடை போடுறேன்னு பெருத்த முதலீடுகளை கொண்டு போய் எங்கேயாவது போட்டிங்கன்னா ஒன்று முதலீட்டை எடுக்க முடியாது, அல்லது வட்டி கட்டுறதுக்கே வர்ற பணம் பத்தாது.
கடன் அமைப்புகளில் சிக்க வச்சிரும், அல்லது பொருளாதார ரீதியான நெருக்கடிகளுக்கு நட்டத்துக்கு தள்ளி விடுறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். அதனால் அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த் ரிலேட்டடாங்க. விட்ட குறை தொட்ட குறையாக என்ன சொன்ன மாதிரி ஹெல்த் ரிலேட்டடாக அடிக்கடி மருத்துவ செலவு ஏற்படும். இந்த ஆப்ரேஷன்ஸ் இந்த மாதிரியான உயர் மருத்துவ சிகிச்சைகளை கொடுக்குற மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் வண்டி வாகனங்கள்லேயும் நிதானம் தேவை. ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுனா நீங்களாக செல்ஃப் மெடிசன் 5 ரூபா மாத்திரை உங்களுக்கு தெரியும் வீட்டு வைத்தியம்னா அதை பண்ணுங்கள். ஆனால் அதை தாண்டி ரிக்கவர் ஆகலைன்னா அது அல்லோபதியோ ஆயுர்வேதாவோ சித்தாவோ ஏதோ ஒரு மருத்துவத்தை நாடிடுறது மிக நல்லது. நீங்களாக 5 ரூபா மாத்திரை போடு, 6 ரூபா மாத்திரை போடு அப்படின்னு நீங்களாக போட்டுறக்கூடாது, சரிங்களா? அதில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கிடணும். பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிப்புலையும் சரி ஆரோக்கியத்துலையும் சரி ரெண்டுத்துலேயுமே டல் அடிப்பாங்க. எல்லாவற்றிலும் ஆளே ஒரு மந்தத்தன்மையும் ஒரு சுணக்கத்தன்மையோடும் நகரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அப்போ கூடுமானம் வரையிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானமாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நிதானம் நிதானம் நிதானம், நிதானமே பிரதானம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டண்ட்டான நோட், சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை, அன்பர்களுக்கு தேவை, அது அதை பார்த்து இருந்துக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுருக்கமாகவே சொல்கிறேங்க. ஏன்னா இங்கெல்லாம் நெகட்டிவ் அங்கெல்லாம் நெகட்டிவ்னு ஒன்று ஒன்றா சொல்கிறதுக்கு பதில் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, உறவு அமைப்புகள் எதெல்லாம் நீங்கள் நம்பிக்கைன்னு ஹோல்டு பண்ணுறீங்களோ அதிலெல்லாம் கொஞ்சம் நம்பிக்கை உடையும். அந்த மாதிரி எல்லா விதத்திலும் கொஞ்சம் தொந்தரவுகளை வழங்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாகவே மீனராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேதுக்களின் பெயர்வு அமைகின்றது. ஏன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. நற்பலன்களாக 4 விஷயம் சொல்கிறதுக்குன்னு எதுவும் கிடையாது. கோச்சார ரீதியாக கவனமாக இருந்துக்கிடுங்க, தொழிலில் கவனமாக இருந்துக்கிடுங்க, பொருளாதாரத்தில் கவனமாக இருந்துக்கிடுங்க, ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துங்க. கவனமாக இருக்கணும்னா என்னையா பண்ணணும்? பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும்னா தொழிலில் பெருசாக முதலீடு போடாது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னா உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருந்துங்க. உறவுகளில் கவனமாக இருக்கணும்னா வீண் பேச்சுவார்த்தைகளை அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க, அனுசரித்து போங்க. கோபம் வருதா டக்குன்னு வெளிக்காட்டாதீங்க, அடக்கிக்கிட்டு விட்டு கொடுத்து ஆமாம்மா, ஆமாம்ப்பா, ஆமாம் சித்தி, ஆமாம்மா, ஆமாம்ப்பா அப்படின்னு கிளம்பிடணும். அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு ஐயா வீராசாமி மாதிரி மீசையை முறுக்கிட்டு போனீங்கன்னா உறவு கெட்டு போயிடும்.
அதை கோபத்தை ஆளுமை செய்ய வேண்டியது அவசியம். அதை நம்ம பார்த்துக்கிட்டோம், சரிங்களா? ஆக இந்த மாதிரியான இடங்கள்ல மிக மிக கவனம் தேவை. பரிகாரம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, நாவடக்கமும் மன அடக்கமும் தலை சிறந்த பரிகாரம். மன அடக்கம்னா பெருசாக எதுக்கும் ஆசைப்படாமல் இருக்குது, நாவடக்கம்னா அவசரப்பட்டு எதையும் பேசிடாமல் இருக்கிறது. இதை ரெண்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காலகட்டம் பெரும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் நகர்ந்துக்கிடலாம். ஆக உங்கள் ஜாதக ஏன்னா இது பொது பலன் தான், உடனே பயந்துட வேண்டாம். பொது பலனுடைய பலம் ஒரு 10-15%. உங்கள் ஜாதக அமைப்பின்படி தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா ப்ரெஷர் இருந்தாலும் வண்டி நல்லாவே ஓடிடும். ஜாதக தசாபுக்தியும் சரியில்லைன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது மிக நல்லது. வாழ்க வளமுடன். நன்றி.